السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: صوموا تصحوا، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறை நேசர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னும் ரமதானுக்காக ஒரு வாரம் மட்டுமே பாக்கியாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து முழுமையான முறையில் நோன்பு நோன்புகளை நோற்பதற்கும் மற்ற அமல்கள் செய்வதற்கும் அல்லாஹு தாலா நல்லுதவி புரிவானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, பொதுவாகவே நோன்பு என்பது எல்லா மதத்திலும் இருக்கிறது. எல்லா மதத்திலும் நோன்பு என்ற அந்த வணக்கம் இருக்கிறது. ஆனால் அனைத்து மதத்தை காட்டிலும் இஸ்லாமிய மார்க்கத்தில் நோன்பினுடைய தனித்தன்மைகள் என்ன, நோன்பின் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பலன் ஷரியத்திலே இஸ்லாமிய இந்த மார்க்கத்தில் மட்டும்தான் கிடைக்கும்.
நோன்பு எப்போது நோற்க வேண்டும், எந்த நேரத்தில் வைக்க வேண்டும், எந்த நாளில் வைக்க வேண்டும், எவ்வளவு நேரம் வைக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே தெளிவான முறையில் கூறிவிட்டான். இதுவரையிலும் ஆயிரத்தி நான்கு நானூறு ஆண்டுகள் முடிந்தும் அதில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. கியாமத் நாள் வரையிலும் இதை மாற்றுவதற்கு யாருக்கும் அருகதை இல்லை. அது மார்க்கத்தை அறிந்த அறிஞராக இருந்தாலும் ஷரியத்தினுடைய விஷயத்திலே நோன்பு மட்டுமல்ல, அல்லாஹ் கூறிய ஷரியத்துடைய சட்டத்தில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுவதற்கு அல்லாஹ் தஆலா விடவும் மாட்டான். அப்படி அல்லாஹு தாலா நமக்கு நோன்பினுடைய அனைத்து விஷயங்களையும் குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தியிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு அழகான முறையிலே தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த நோன்பில் நமக்கும் மற்ற மதத்திற்கும் நம்முடைய மத நம்முடைய மார்க்கத்தில் அல்லாஹு தாலா என்ன தனித்துவத்தை வைத்திருக்கிறான். அல்லமா சுலைமான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய சீரத்துன் நபவி என்ற கிதாபிலே நோன்பு இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நோன்பிற்கும் மற்றவர்கள் நோற்கக்கூடிய நோன்புக்கும் பல இடங்களை சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். பல இடங்களை அவர்கள் நோட்டமிட்டிருக்கிறார்கள். முதலாவது, இஸ்லாத்திற்கு முன்னதாக இருந்த சில மதங்களில் எப்படி நோன்பு இருந்தது? எல்லோரும் நோற்க முடியாது. நோன்பு என்றால் மத போதகர்கள் நோற்க முடியும். ஏதோ சில குழுவினர்கள், சில உறுப்பினர்கள், உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள் நோற்க முடியும். பெண்கள் நோற்க முடியும். அதுவல்லாமல் சிறுவர்கள் நோற்கக்கூடாது. பாலிக அடைந்து விட்டால் அந்த நோ அவர்கள் நோன்பு நோற்கக்கூடாது. பொதுவான எந்த ஒரு சட்டமும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட சில நபர்களின் மீது, சில குழுவினர்கள் மீது, சில நபர்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருந்த நோன்பு அல்லாஹு தாலா குர்ஆனில் எப்படி இறக்கினான்? ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும். நம்முடைய மார்க்கத்தில் அல்லாஹு தாலா எப்படி நோன்பு வைத்திருக்கிறான்? நீங்கள் ரமலானுடைய பிறையை பார்த்தால், ரமலானை அடைந்தாய் அடைந்தால் ஃபல் யசும், நீங்கள் நோன்பு நோருங்கள். யாரெல்லாம் நோன்பு நோற்க வேண்டும் அது விஷயம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். அல்லாஹ் தாலா கூறிய விஷயம், நீங்கள் ரமலானை அடைந்து விட்டால் அனைவரும் நோன்பு நோருங்கள், பாலிகான அனைவரும் நோன்பு நோருங்கள். இரண்டாவது விஷயம், மற்ற சமயத்தவர்களுக்கும் ஷரிய இஸ்லாத்திற்கும் அந்த நோன்புடைய விஷயத்திலே ஹஸ்ரத் சுலைமான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் எழுதக்கூடிய விஷயம், பொதுவாகவே எல்லா மதத்திலும் அவர்களுடைய மதத்தினுடைய விழாக்களாக இருக்கட்டும், பண்டிகைகளாக இருக்கட்டும், அதுவெல்லாம் சூரிய அந்த கணக்கின்படிதான் இருக்கும். சூரிய கணக்கின்படி நோன்பும் இருந்தால் என்ன நிலை உண்டாகும்? ஒரு நாட்டில் பகல் நீண்ட நீண்ட பகலாக இருக்கிறது, கோடை காலமாகவே இருக்கிறது என்றால் சூரிய கணக்கின்படி நோன்பு நோற்றால் வருடம் வருடம் அந்த நாட்டவர்களுக்கு கோடை காலத்தில் தான் நோன்பு வரும். அதே குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு சூரிய கணக்கின்படி நோன்பு நோற்றால் வருடம் வருடம் அவர்கள் அந்த குளிர்காலத்திலே நோன்பு நோற்பார்கள். எந்த ஒரு சிரமமும் தெரியாது. அவர்களுக்கு சிரமமாகவே இருக்கும், இவர்களுக்கு சிரமம் எதுவுமே தெரியாது. ஆனால் ஷரியத்தில் கூறப்பட்ட விஷயம், நீங்கள் சந்திர கணக்கின்படி நோன்பு நோருங்கள். நோன்பு மட்டுமல்ல, ஷரியத்தினுடைய அனைத்து அமல்களும் சந்திர கணக்கின்படி தான் அமல்படுத்தப்படும். சந்திர கணக்கின்படி தான் அமல்படுத்தப்படும். இதன் காரணமாக நோன்பு நோற்பவர்களுக்கு சில சமயங்களில் குளிர்காலத்தில் நோன்பு வரும், சில வருடத்தில் கோடை காலத்தில் நோன்பு வரும், சில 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 வருடங்களில் மழை காலத்தில் நோன்பு. இப்படியாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இதுவும் ஷரியத்திலே நமக்கு தனித்தன்மை வாய்ந்த நோன்பு விஷயத்திலே தனித்தன்மை வாய்ந்தது. மூன்றாவது விஷயம், மற்ற மதங்களில் ஏதாவது நிர்பந்தம் இருந்தால் நோன்பு இருப்பதற்கு விடுவதற்கு அனுமதி இல்லை. நோன்பு விடுவதற்கு அனுமதி இல்லை. ஆனால் நம்முடைய ஷரியத்தில் அனுமதி இருக்கிறது. உதாரணத்திற்கு யூதர்களுடைய அந்த நாட்டு யூதர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் நோன்பு நோற்க வேண்டும். யூதர் அல்லாத ஒரு மனிதர் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வந்தால் அவரும் நோன்பு நோற்க வேண்டும். முதலாவது விஷயம், அவர் யூதரே இல்லை. அவர்கள் யூதர்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு செல்வதின் காரணமாக அவர் நோன்பு நோற்கப்படுகிறார். ஆனால் ஷரியத்தில் அப்படி அல்ல. யார் உடல் சக்தி இருக்கிறதோ, கர்ப்பிணியாக இருக்கிறார்கள், நோயாளியாக இருக்கிறார்கள், பயணத்தில் இருக்கிறார்கள், பாலூட்டக்கூடிய தாயாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கெல்லாம் ஷரியத்தில் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாள் இல்லாமல் மற்ற நாட்களில் அந்த நோன்பை மீட்க வேண்டும். அந்த நாட்கள் நோன்புடைய காலத்தில் விட்டுவிடலாம். மற்ற நாட்களில் அவர்கள் எல்லாம் நோய் சரியான பிறகு, பயணத்திலிருந்து வந்த பிறகு எந்த நோன்பு கதாவாக்கப்பட்டதோ அந்த நோன்பை ரமதானுக்கு பிறகு கதா செய்ய வேண்டும். அப்படியே விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா அதுதான் குர்ஆனிலும் கூறுகிறான், வமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர்.
யாராவது நோயாளியாக இருக்கிறீர்கள், யாராவது பயணத்தில் இருந்தால் அந்த நோன்பை வேறு நாளில் எண்ணிக்கொள்ளுங்கள், வேறொரு நாளில் இந்த நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். கூறிவிட்டு அல்லாஹ் தஆலா கீழே அடுத்து அடுத்த அத்தியாய அடுத்த வசனத்தில் கூறுகிறான், யுரீதுல்லாஹ் பிகுமுல் யுஸ்ர, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்த நாடவில்லை. வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க நாடவில்லை, அல்லாஹ் தஆலா லேசை தான் நாடுகிறான். உங்களுக்கு ஷரியத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா லேசான விஷயத்தை தான் கொடுக்க நாடுகிறான், சிரமத்தை கொடுக்க நாடவில்லை என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக கூறியிருக்கிறான். நான்காவது விஷயம், நம்முடைய நோன்பு என்பது ஒரே ஒரு மாதம் மட்டும்தான். ஆனால் மற்ற சமயங்களில் சமயத்தவருடைய அவருடைய மதத்தில் நாற்பது நோன்புகள் அல்லது நோன்பு நோற்றால் இறைச்சி சாப்பிடக்கூடாது, காய்கறியை தவிர மற்ற பழங்கள் எல்லாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம். யூதர்களிடத்தில் எப்படி பழக்கம்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நோன்பு இருக்க வேண்டும், இருபத்தி மணி நேரமும் நோன்பிலே இருக்க வேண்டும். ஜைன மதம் என்ற ஒரு மதம் இருக்கிறது. அந்த மதத்தினுடைய விஷயம் எப்படின்னா, ஒரு வாரம் முழுக்க நோன்பு, தொடர்ந்து ஒரு வாரம், இடையில சாப்பிடலாம் கூடாது, இடையில சாப்பிடுறது குடிக்கிறதுலாம் இல்லை, தொடர்ந்து ஒரு வாரம் நோன்பு இருக்கணும். ஆனால் நம்முடைய ஷரீத் அல்லாஹ் நமக்கு எப்படி கொடுத்திருக்கிறான், வருடத்தில் ஒரு மாதம் மட்டும் நோன்பு, அதுவும் நாள் முழுக்க அல்ல. அல்லாஹ் தஆலா அதையும் குர்ஆனில் கூறுகிறான், குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லகுமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். அந்த ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து மக்ரீபுடைய நேரம் வரையும் தான். நீங்கள் ஃபஜ்ருடைய நேரத்தை பார்த்து விட்டால், ஃபஜ்ருடைய நேரம் வந்து விட்டால் உங்களுடைய உண்ணக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிறுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் குடிக்கக்கூடிய பானங்களை நிறுத்தி விடுங்கள், நோன்பு நோற்க ஆரம்பியுங்கள். இப்படி அல்லாஹ் தஆலா இரவு இரவு வரை நீங்கள் நோன்பு நோருங்கள் அல்லாஹ் தஆலா நமக்கு சலுகையை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா இவ்வளவு சலுகைகள் கொடுத்தும் ஏதோ சின்ன சின்ன காரணத்தினால் நாம் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல், ஷரியத்தினுடைய எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் ஒரு பொடுபோக்கான நிலையிலே நம்ம எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பலரும் சொல்லக்கூடிய விஷயம், நான் கடைக்கு போறேன், நான் வெயில்ல வேலை செய்யறேங்க, நான் செய்யற வேலைக்கெல்லாம் நோன்பு நோக்க முடியாது, நான் செய்கிற வேலைக்கெல்லாம் நோன்பு நோக்க முடியாது, நான் மட்டும்தான் கடையில் இருக்கிறேன், வேற யாருமே என் கூட கடையில இல்லை, நானே தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். மற்ற அமல்களும் அப்படி எல்லாம் நம்ம விடுவதில்லை, மற்ற விஷயங்கள் நாம் அப்படி விடுவதில்லையே. ஏதாவது காரியம் நம்முடைய உலக வீட்டினுடைய காரியம் என்று வந்துவிட்டால் அனைத்து எல்லா காரியத்தையும் நம்ம தான் இழுத்து போட்டு செய்யறோம். ஆனால் ஷரியத் என்று வந்துவிட்டால் மட்டும் அதில் ஒரு பொடுபோக்கான தன்மை. காரணம், அல்லாஹு தாலா அதன் நோன்பின் மூலம் நமக்கு என்ன என்னதை கொடுக்கிறான், என்ன வாக்குறுதிகள் அளித்திருக்கிறானோ அந்த வாக்குறுதிகள் நம்முடைய நினைவுக்கு வருவதில்லை. நோன்பை விட்டால் என்ன எச்சரிக்கைகள் கொடுத்திருக்க வாயுதுகளை சொல்லியிருக்கிறானோ அந்த எச்சரிக்கைகள், அந்த வாயுதுகள் நம்முடைய சிந்தனை இல்லாததின் காரணமாக ஏதோ ஒரு பொடுபோக்கான நிலையிலே நாம் நோன்புகளை விட்டு விடுகிறோம். இன்னும் இப்படியும் இருக்கிறது. யூதர்களுடைய அந்த நோன்பு திறக்கக்கூடிய விஷயம் எப்படின்னா, நோன்பு திறந்து சாப்பிட்டு ஆரம்பிச்சாங்க அப்படின்னா சாப்பிட்டு முடிஞ்சா அடுத்த நோன்பு ஆரம்பமாயிரும். இஃப்தார் செய்யறோம்ல, நோன்பு திறக்கும் போது இஃப்தார் செய்ய ஆரம்பிக்கிறோம், சாப்பிட ஆரம்பிக்கிறோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். எப்போது சாப்பிட்டு முடிக்கிறோமோ அடுத்த நோன்பு ஸ்டார்ட் ஆயிரும். ஏன் அரேபிய அந்த அரபு அரபு ஜனத்திலும் இப்படி இருந்தது. ஒரு நோன்பு திறந்த பிறகு சாப்பிடுகிறார், சாப்பிட்டு விட்டு உறங்கி விட்டால் உறங்கி இருந்த பிறகு திரும்ப சாப்பிடக்கூடாது. ஜாஹிலியாவில் இருந்தது, இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்தது. நோன்பு நோற்பார்கள், நோன்பு நோற்க பிறகு சாப்பிடுவார்கள். திரும்ப சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் தூங்கிவிட்டால் அவர் திரும்ப சாப்பிட முடியாது. இப்படி ஒரு சமயத்தை ஒரு சம்ப சம்பவத்தின் மூலமாக அல்லாஹு தாலா இந்த ஜாஹிலியாவினுடைய பழக்கத்தை அல்லாஹ் ஒரு நிகழ்வின் மூலமாக எவ்வளவு எந்த அளவுக்கு ஷரியத் முக்கியமானது, எந்த அளவுக்கு ஷரியத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு நுட்பமான முறையில் ஷரியத்தை கொடுத்திருக்கிறான் என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா விளக்குகிறான். இப்படியும் ஒரு விஷயம் இருந்தது. ஜாஹிலியாவுடைய காலத்திலே, நோன்பு கடமையாக்கப்பட்ட காலத்திலே அந்த இரவுகளில் மனைவிமார்களோடு சேரக்கூடாது என்ற எண்ணமும் இருந்தது. அந்த ஜாஹிலியாவுடைய பழக்கம் இருந்தது. ஒரு சமயத்தில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிவிட்டு வெகு நேரம் கழித்து வருகிறார்கள், வீட்டுக்கு வருகிறார்கள். இரவு நேரத்தில் தன்னுடைய மனைவியை பார்க்கிறார்கள், உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தேவை ஏற்படுகிறது, அவர்களை எழுப்பும் இடுகிறார்கள். அவர்கள் உறங்கிவிட்டார்கள், தன்னுடைய மனைவி உறங்கிவிட்டார்கள், எழுந்திருக்கவில்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி நினைத்து கொண்டார்கள், இரவு நேரத்தில் அல்லாஹ் தஆலா சேரக்கூடாது என்ற ஒரு பழக்கம் இருக்குது இல்லை, ஜாஹிலியாவுடைய பழக்கம், இரவு நேரத்தில் சேரக்கூடாது என்ற காரணத்தினாலதான் நம்முடைய மனைவி தூங்குவதை போன்று சைக்கின செய்கிறார்கள், தூங்காம நடிக்கிறார்கள் என்ற எண்ணம் உமர் ரலியல்லாஹு ஏற்பட்டு தன்னுடைய மனைவியை எழுப்பிவிட்டு தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்கிறார்கள். இது போன்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு நேரம் ஒரு சந்தர்ப்பத்தில் செய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதிகாலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி நைட்டு இந்த மாதிரி நடந்து போச்சு, என்ன செய்யறது? உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கண்டித்தார்கள். உமர் ரலியல்லாஹு சென்று விட்டார்கள். அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கினான். என்ன? உஹில்லத் லகும் லைலத்து சியாமி ரஃபசு இலா நிசாஇக்கும், நீங்கள் நோமுடைய ரமதானுடைய அந்த இரவுகளில் உங்களுக்கு தங்களுடைய மனைவிமாரிடத்தில் தன்னுடைய மனைவிமாரிடத்தில் சேருவது அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கியிருக்கிறான் என்ற வசனம் அல்லாஹ் தஆலா இறக்கினான். அந்த நிகழ்வை நிகழ்த்தி காட்டி அல்லாஹ் தஆலா ஷரியத்தை அல்லாஹ் தஆலா எடுத்து உடைத்தான். ஜாஹிலியாவிலே இது போன்று பல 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 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. அல்லாஹ் தஆலா உமர் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக இந்த வசனத்தை இறக்கினான். அதுபோன்று யூதர்களுடைய நோன்புகள் எல்லாம் எப்படி என்றால், பொதுவாக பெரும்பாலான நோன்புகள் ஒரு துக்கத்தை அனுஷ்டிக்கக்கூடிய நோன்புகளாக தான் இருக்கும். ஆனால் நம்முடைய நோன்பு அப்படி அல்ல. துக்கத்தை அனு அனுஷ்டிக்கதின் காரணமாக ஒரு நோன்பு நோக்கும் போது நல்ல ஆடைகள் அணிய மாட்டார்கள், அலங்காரம் செய்ய மாட்டார்கள். ஆனால் நம்முடைய சரீரத்தில் அப்படியெல்லாம் எந்த தடையும் இல்லை. நறுமணம் பூசிக்கொள்ளலாம், நல்ல ஆடைகள் அணிந்து கொள்ளலாம், சுருமாக்களை இட்டுக் கொள்ளலாம். இப்படி எல்லா சலுகைகளும் ஷரியத்தில் இருந்தும் கூட அல்லாஹ் தாலா இத்தனை விஷயங்களை கொடுத்தும் நாம் எல்லாம் நோன்பு நோற்பதற்கு என்ன காரணம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா ஒரு கடமையை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் அது சாதாரண முறையில் கொடுக்க மாட்டான். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் முடிந்தும் கூட சில கா சில காலத்துக்கு முன்னால் எப்படி இருந்தது மருத்துவ ரீதியாக நோன்பு நோன்பு வைப்பதின் மூலமாக அந்த ஜீர ஜீரண விஷயத்திற்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கிறது. நம்முடைய சரிமானக்கூடிய அந்த குழாய்க்கு அல்லாஹ் உணவின் உணவு செல்லாததின் காரணமாக ஒரு ரெஸ்ட் கிடைக்குது என்ற மருத்துவனுடைய அந்த விஷயத்தை பார்த்தோம். ஆனால் இப்பொழுது மருத்துவம் சொல்லக்கூடிய விஷயம், இந்த வருடத்தில் ஒரு மாதம் நோன்பு நோற்பதால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் அழிந்து, கழிவுகள் எல்லாம் சென்று நம்முடைய ரத்தங்கள் எல்லாம் சுத்தகரிக்கப்படுகிறது. ஒரு ஜோர்டானில் உள்ள ஒரு மருத்துவ கல்வியினுடைய ஆசிரியர் சுலைமான் அப்படின்ற ஒரு ஆசிரியர் ஒரு ஆராய்ச்சி செய்கிறார். பதினைந்து வயதிலிருந்து அறுபத்தி நாலு வயது வரை இருக்கக்கூடிய நாற்பத்தி இரண்டு ஆண்கள் இருபத்தி எட்டு பெண்களை வைத்து ஆராய்ச்சி செய்கிறார். என்ன ஆராய்ச்சி செய்கிறார்? ரமதானுக்கு முன்னதாகவே அவருடைய அவர்களுடைய எடையெல்லாம் போட்டு பார்த்து விட்டார். ரமதானும் முடிந்த பிறகு மீண்டும் அவர் எடையை போட்டு பார்க்கும் பொழுது எல்லோருடைய உடையில் உடலிலிருந்தும் நான்கு அல்லது ஆறு கிலோ எடை குறைந்திருக்கிறது. ஆனால் அவருடைய ஆரோக்கியம், அந்த இரத்த ஓட்டம், இரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த அணுக்கள் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் அப்படியே ஆரோக்கியமான முறையில் இருக்கிறது. இப்படியும் எழுதுகிறார்கள் மருத்துவ நிபுணர்கள், இப்படி எழுதுகிறார்கள், கேன்சர், எய்ட்ஸ் போன்ற நோய்களுக்கு நோன்பின் மூலமாக அல்லாஹ் தஆலா சிகிச்சை கொடுக்கிறான். நோன்பின் மூலமாக அல்லாஹ் தஆலா சிகிச்சை கொடுக்கிறான். ஒரு யூதனுடைய ஒரு பிரபல அறிஞர், அவர் யூதர், அவர் வருடந்தோறும் நோன்பு நோக்கிறார். வருடந்தோறும் ரமதானுடைய அல்லாஹ் ரமதானே ஏதோ ஒரு மாதத்தில் ஒரு மாதம் நோன்பு நோக்கிறார். காரணம் கேட்கும் போது என்னுடைய உடலினுடைய கழிவுகள் எல்லாம் நோன்பு நோற்பதின் மூலமாக லேசாகிறது, தூய்மை அடைகிறது என்று அவர் பதிவு செய்கிறார். இப்படி இந்த அளவுக்கு எழுதுகிறார்கள். யாராவது குழந்தை பாக்கியமல் இல்லாமல் இருக்கிறார்கள், பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியமல் இல்ல இருக்கிறார்கள், அவர்களுக்கு நோன்பு நோற்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கிறான். மருத்துவர்கள் நிரூபித்து காண்பிருக்கிறார்கள். ஆஸ்துமாவுடைய வியாதி இருக்குது, ஆஸ்துமாவுடைய வியாதிக்கு நோன்பு நோர்த்தால் அல்லாஹ் தஆலா அந்த நோன் அந்த நோய்க்கு அல்லாஹ் தஆலா சிகிச்சை கொடுக்கிறான். இப்படி மருத்துவ ரீதியாக நம்முடைய உள்ளம் ரீதியாக அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பான். நோன்பை கொண்டு நம்முடைய நோக்கம் தக்வாவை அடைவதுதான். பல மதத்தவர்களும் நோன்பு நோக்கிறார்கள் என்றால் அதன் மூலமாக தன்னுடைய பசியை கட்டுப்படுத்தலாம், தன்னுடைய வயிற்று பசியை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் நம்முடைய உள்ளத்தினுடைய அந்த நஃப்சானியத்தை கட்டுப்படுத்த வேண்டுமானால் நாம் நோன்புகளை நோக்க வேண்டும், அதிகமாக நோன்பு நோக்க வேண்டும். இப்படியும் ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு பதிவு செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு வயதை அடைந்தால் திருமணம் முடியுங்கள், திருமணம் முடிக்க சக்தி இல்லை என்றால் நீங்கள் நோன்பு நோருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? நோன்பு நோற்பதின் மூலமாக நம்முடைய இச்சைகள் கட்டுப்படு நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வருகிறது, நம்முடைய இச்சைகள் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. எனவே நம் அல்லாஹ் கொடுத்த இந்த மிகப்பெரிய இது நம்ம அல்லாஹினுடைய கடமை என்று பார்க்க வேண்டும். இரண்டாவது விஷயம், நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கு, நம்முடைய உள்ளங்களை சரி செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இந்த ரமதானை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏதோ வருடம் வருடம் ரமதான் வருகிறது, நாமும் நோன்பு வைக்கிறோம், யாரெல்லாம் நோன்பு வைக்கிறாங்களோ வைக்கட்டும், நம்ம வேலைக்கு போலாம், நமக்கு உடம்பு சரியாம இருக்குது, இப்படி எல்லாம் வைக்கக்கூடாது. பல நபர்கள் சாதாரண சின்ன சின்ன நோய்களுக்கெல்லாம் அசாதாரண முறையில் நோ சாதாரண நோன்பை விட்டு விடுகிறார்கள். நோய்க்கு நோயாளிகளுக்கு எந்த அளவுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஒருவருக்கு நோய் இருக்கிறது, அவர் நோன்பு நோற்றால் நோய் கடுமையாகும், அல்லது அந்த சிகிச்சை பலனளிக்காம போகும், அல்லது அவர் மரணித்து விடுவார் என்ற பயமெல்லாம் இருந்தால், அதுவும் யாரிடத்தில் சரியான முறையில் ஒரு சரியா நீதமான ஒரு மருத்துவரிடத்தில் சென்று, அதுவும் ஷரியத்தினுடைய முஸ்லீமாக இருக்கக்கூடிய அந்த மருத்துவரிடத்தில் சென்று கேட்க வேண்டும், ஆலோசனை கேட்க வேண்டும். இப்படி இந்த நோய் எனக்கு இருக்கிறது, நான் இப்ப நோன்பு நோற்றால் எனக்கு நோய்க்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? ஏனென்றால் இஸ்லாமிய ஒரு முஸ்லீமுடைய மருத்துவராக இருந்தால் நோன்பினுடைய சாதக பாதங்களை அறிந்திருப்பார், அவர் அதை பார்த்து அவர் சிகிச்சையினுடைய விஷயங்களை அளித்து கொடுப்பார். சாதாரண சின்ன சின்ன நோய்களுக்கெல்லாம் நாம் நோன்புகளை விடக்கூடாது. அப்படி ரொம்ப முடியாத சமயத்துல நோன்பு வைக்கக்கூடாது. ஆனால் அப்படி வைக்காமல் இருந்தால் மற்ற நாட்களில் அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும், அப்படியே விட முடியாது. இப்படி ஒரு நிலை வருகிறது, நான் நோன்பு நோற்றா மௌத்தா போயிருவேன், நோன்பு உனக்கு சக்தியே இல்லை உடல்ல என்று இருக்கும் போது அவர் ஃபிதியா கொடுக்க வேண்டும். நோன்புக்கு என்ன கொடுக்க வேண்டும்? குற்றப்பரிகாரம் கொடுக்க வேண்டும். அதுவெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் சொல்லப்படும். அல்லாஹ் தாலா வரக்கூடிய ரமதானை சரியான முறையில் நம்முடைய காலங்களை அட்டவணை போட்டு நேரங்களை குறிப்பிட்டு அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுப்பானாக. மேலும் நம்முடைய உள்ளங்களை சரிபெறக்கூடிய தக்வா என்னும் அந்த இறைச்சத்தை மென்மேலும் அதிகப்படுத்தக்கூடிய நோன்புகளாக அல்லாஹ் தாலா நம்முடைய நோன்புகளை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.